Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜிக்கிட்ட குமார் பேசிகிட்டு இருந்ததெல்லாம் பார்த்த சக்திவேலுக்கு அவ்வளோ கோவம் வருது. வீட்டுக்கு வந்த உடனே குமார்கிட்ட கேள்வி கேட்குறாரு. என்ன குமார், என்ன நடக்குதுங்க? உன் பெரியப்பா தான் என் பேச்சை கேட்காம தன்னுடைய பொண்ணு ராஜிக்கு உதவி செய்யணும்னு யாருக்கும் தெரியாமல் பேசிகிட்டு இருக்காருன்னா நீயும் என்ன உன் தங்கச்சி பக்கம் போயிட்டியா என்ன? அந்த ராஜி நின்று அம்புட்டு நேரம் பேசிகிட்டு இருக்கா, நீ என்னவோ கேட்டுட்ருக்க. ராஜி பேசிகிட்டு இருக்கும்போதே அவளை அவமானப்படுத்திட்டு அங்கேருந்து நீ கிளம்பி வந்திருந்தனா நீ என் பையன்னு நான் பெருமையாக பேசியிருப்பேன். அந்த ராஜி நடந்த எல்லாத்தையும் சொல்லி எப்படியாவது என் அண்ணன் மனசை மாற்றி இந்த வீட்டுக்குள்ளே கதிரை கூப்பிட்டு வரணும்னு நினைக்கிறா. அது மட்டுமா, என் அண்ணன் சம்பாதிச்ச பணம் சொத்து எல்லாமே அந்த ராஜிக்கு கிடைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கா. நீ என்னடானா அந்த ராஜி நம்பி ராஜி பேசுகிற எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்கியே, என்ன நடக்குதுன்னு கேட்க, அப்பா ராஜி என்னவோ நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருந்தாப்பா, ஆனால் நான் பெருசாக ராஜிக்கிட்ட எதுவுமே பேசலப்பா. நானும் தானப்பா நிறைய தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் என்ன மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட நீங்கள் ஏன்பா ராஜி மேலே மட்டும் இவ்வளோ கோவப்படுறீங்கன்னு கேட்க, என்ன குமாரு என்னையும் எதிர்த்து பேசுறியா அந்த ராஜிக்காக? வேண்டாம் குமாரு, இதெல்லாம் சரியில்லை. உன் பெரியப்பா மாதிரியே நீ மனசு மாறிட்டேன்னு தெரிஞ்சா நீ என் பையனே இல்லைன்னு சொல்லி இந்த வீட்டிலேருந்தே உன்னை அனுப்பிடுவேன். சொத்து பணம்னு நான் சேர்த்து வச்ச எதுவும் உனக்கு கிடைக்காது, புரியுதுல்ல? என் அண்ணனோட சொத்து எல்லாமே நமக்கு வரணும்னா நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லும்போது, அப்பா சரிப்பா, இதை பெரிய பிரச்சனையாக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ரூமுக்கு போயிடுறாரு. உடனே அங்கே மாறி சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் நம்ம குமாரை திட்டிக்கிட்டே இருக்கிறீங்க, குமார் அப்படி என்னங்க தப்பு பண்ணா? பாவம் குமார் சரியாக தூங்கவும் முடியாமல் அவன் வந்து எவ்வளோ ரெஸ்ட் எடுக்காமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம பையன் குமார் நடந்த எல்லாத்தையும் நினச்சி ரொம்பவே மனசு வேதனையோடு இருக்கான். என்னன்னு தெரியலங்க, வர வர அவன் ரூம்லேருந்து வெளியில் வரதில்ல. அப்படியே வந்தாலும் ரூமில் எதையோ பார்த்து என்னவோ நினச்சிக்கிட்டே இருக்கான். எனக்கு என்னவோ அவன் அரசியை பற்றி யோசிக்கிறானோன்னு தோணுதுங்கன்னு சொல்ல, என்னது குமார் அரசியை பற்றி யோசிக்கிறானா? அப்படி மட்டும் நடந்தா இந்த குமாரை என் பையனே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அரசி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம வீட்டில் எம்புட்டு பெரிய பிரச்சனை செஞ்சு நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்திட்டு கிளம்பி போயிருக்கா. அந்த அரசியை பற்றி குமார் நினைக்க என்ன இருக்குது? அதெல்லாம் என்றைக்கும் என் பையன் அப்படி நினைக்கவும் மாட்டான். அரசி மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நானும் அப்படி குமார் நினச்சாலும் விட போகிறது கிடையாது. சீக்கிரமாகவே நம்ம குமாருக்கு வேற ஒரு நல்ல வரனாக பார்த்து நான் கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிற வழியை பார்க்குறேன். என் அண்ணன்கிட்ட இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற சக்திவேலும், அண்ணே உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு முத்துவேல் கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. சொல்லு சக்தி அப்படின்னு சொல்ல, இல்லைண்ணே கடையில் உள்ள கணக்கெல்லாம் வீட்டில் வச்சு பார்த்துட்ருக்கீங்க, இப்போ பேசவா இல்லை அப்புறமா பேசட்டுமான்னு கேட்க, எதுவாக இருந்தாலும் சொல்லு, எனக்கு முதல்ல வீட்டில் உள்ளவங்க தான் முக்கியம், அப்புறம் கடையில் உள்ள வேலை. ஆமாம் என்ன விஷயம்னு கேட்கும்போது, இல்லைண்ணே நம்ம குமாரை பார்த்தா ரொம்பவே பாவமாக இருக்குது. அவன் எப்போ வெளியில் வந்தானோ அன்னையிலேருந்து அவன் முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லை. நீங்களே பார்த்துட்டு தானே இருக்கீங்க, குமாரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த அரசி மட்டும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து நம்மளை ஏமாத்தாமல் இருந்திருந்தா ஒரு நல்ல வரனாக பார்த்து குமாருக்கு நீங்கள் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சுருப்பீங்கல்லண்ணே. அதே மாதிரி இப்பையும் குமாருக்கு பொண்ணு பார்க்கலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிற? இப்போ ஏற்கனவே பிரச்சனை இருக்குல்ல, யார்கிட்ட எப்படி வந்து குமாரை பற்றி சொல்லி பொண்ணு கேட்டு போகிறது? சொந்தக்காரங்க கிட்ட வேணா கேட்டு பார்ப்போம். ஆனால் இப்போவும் அவங்க சரின்னு சொல்வாங்களான்னு தெரியல. குமார் பெருசாக எந்த வேலையும் செய்யலை, வீட்டில் தான் இருக்கான். அவனுக்குன்னு ஒரு பொறுப்பு வர வேண்டாமா? அது மட்டுமா, அந்த பாண்டியன் அரசின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து குமார் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து வச்சிருக்கிறதுனால இதெல்லாம் நம்ம சொந்தக்காரங்களுக்கு தெரியுமே. நம்ம எப்படி போய் குமாருக்குன்னு பொண்ணு கேட்குறது, எப்படி இப்போ கல்யாண ஏற்பாடு செய்கிறதுன்னு சொல்ல, அண்ணே என்னண்ணே உங்களுக்கு தெரியாத யாராவது இங்கே இருக்காங்களா என்ன? நீங்கள் சொன்னால் அவங்க கேட்க மாட்டாங்களா என்ன? அண்ணே உங்கள் பொண்ணு ராஜிக்காக பாண்டியன் வீட்டுக்கெல்லாம் போனீங்கல்ல, என் பையனுக்காக ஒரு நல்ல வரனா பார்த்து பொண்ணு கேட்டு போக மாட்டீங்களானே? எனக்காக இதெல்லாம் நான் சொல்லலைண்ணே. இங்கே குமாரை பார்த்தா எனக்கு ரொம்பவே பாவமாக இருக்குது. அது மட்டுமா, அவன் ரூமில் சரியாக ரெஸ்ட் எடுக்காமல் எதையோ நினச்சிக்கிட்டே இருக்கான். அதுவும் மறுபடியும் அந்த அரசியை பற்றி நினச்சிடக்கூடாதுல்லண்ணே. அதனால தான் இங்கே எல்லாராலையும் குமார் ரொம்ப அவமானப்பட்டுட்டான். இப்படி ஒரு நல்லது நடந்தால் குமார் வாழ்க்கையில் மறுபடியும் சந்தோஷம் வரும்ல. குமார் எதுக்கு நான் வந்து பிஸ்னஸ் செய்யணும், எதுக்கு சம்பாதிக்கணும்? நம்மக்கிட்ட நிறைய பணம் இல்லையா, இல்லை சேர்த்து வச்ச சொத்து இல்லையானே? அது எல்லாமே என் பையன் குமாருக்கு தானேண்ணே. குமாருக்கு தான் எல்லாத்தையும் நான் தருவேன்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்கல்லண்ணே. இல்லை எதுக்காக இப்படி சொல்கிறேன்னா, நீங்களும் வடிவண்ணையும் பாண்டியன் வீட்டில் போயிட்டு ராஜியை நம்ம வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டீங்க. ஆனால் ராஜி கொஞ்சம் கூட மதிக்காமல் பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க தான் முக்கியம்னு அங்கேயே இருந்துட்டால. ஒருவேளை ராஜி வந்திருந்தா கூட நீங்கள் உங்களுடைய சொத்தை ராஜிக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ராஜி நம்மளை கண்டுக்காம அந்த பாண்டியனுக்குள்ள சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா. அப்புறம் நம்ம சம்பாதிச்ச பணம் எல்லாமே நம்ம குமாருக்கு தான். அவனுக்குன்னு என்னென்ன புதுசாக பொறுப்பு வரணும். அண்ணே நம்ம வீட்டுக்கு வர மருமகளை நம்ம நல்லா பார்த்துக்கலானே. நல்ல வசதியான ஒரு வரனா பார்த்து குமாருக்கு முதல்ல கல்யாண ஏற்பாடை செய்யணும். அதுக்காக நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேனே அப்படின்னு குமாருக்காக சக்திவேல் பேசிகிட்டு இருக்காரு. உடனே அப்பத்தாவும், சக்தி கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமே, என்னதான் இருந்தாலும் கோமதியோட பொண்ணு அரசி நம்ம வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கா. அது மட்டும் இல்லாமல் அங்கே அரசியாக இருக்கட்டும் நம்ம குமாராக இருக்கட்டும் மனசு மாறிட்டாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் ஒன்று சேர்ந்து வாழ நிறைய வாய்ப்பு இருக்குல்லன்னு சொல்ல, அம்மா என்ன பேசுறீங்க நீங்கள்? அந்த கோமதியோட பொண்ணு அரசி மறுபடியும் மனசு மாறி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்தால் நீங்கள் வேணும்னா ஏற்றுக்கலாம், அதெல்லாம் நான் நடக்க விடவே மாட்டேன். நான் என் பையனுக்கு எப்படிப்பட்ட வரன் பார்க்கணுன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா? அதான் அண்ணன்கிட்ட என் மனசில் இருக்க எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அண்ணே எனக்காக இதை மட்டும் செய்யுங்கனே அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப உடனே முத்துவேல் யோசிக்கிறாரு. சக்திவேல் குமாரு மேலே உள்ள நம்பிக்கையிலையும் அக்கறையிலையும் பாசத்துலையும் இப்படி பேசிட்டு போனாலும் நம்ம பொண்ணு கேட்டு போனால் குமாரால் அவமானப்பட்டு தான் திரும்பி வருவோம். இருந்தாலும் என் தம்பி சக்திவேல் சொன்னதுக்கப்புறமா நான் முடியாதுன்னு சொல்ல முடியாதே, அதனால ஒரு நல்ல வரனா பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு முத்துவேலும் முடிவெடுக்கிறாரு. இங்கே கோமதி தங்கமயில் கிட்ட ரொம்ப கோவமா பேசுறாங்க. நீ எதுக்காக வெளியில போற தங்கமயிலு, வீட்லயே இருக்க வேண்டியதானே, வீட்டில் கூட நான் உன்னை வேலையெல்லாம் செய்ய சொல்லலையே அப்படின்னு கேட்க, ஏன் அத்தை நான் கோயிலுக்கு போகக்கூடாதா, என் அம்மா அப்பாவை பார்க்க போகக்கூடாதா, எதுக்கு தான் இப்படிலாம் பேசுறீங்கன்னு கேட்குறாங்க. என்னன்னு சொல்றது, நீ உண்மையாவே மாசமா இருக்கேன்னு எல்லார்கிட்டையும் நான் சொல்லி வச்சிருக்கேன். இப்போ நீ வெளியில போயிட்டு வர்றதை பார்த்துட்டு என்ன கூப்பிட்டுல எல்லாரும் கேட்குறாங்க.
ஓ மருமக தங்கமயில் மாசமாக இருக்கிறதா சொன்னியே, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறதா சந்தோஷமாக சொன்னியே, என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. நீ வீட்டில் இருந்தா யாராவது தேடி வந்து இப்படி கேட்பாங்களா? நீ யாரை கேட்டு நீ இப்படிலாம் வெளியில் போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தை, நான் பெரிய என்ன பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு நீங்கள் இப்படி நிற்க வச்சு கேள்வி கேட்குறீங்க? நான் எப்பயும் போல தான் இருக்கேன். நான் மாசமாக இருக்கிறதா பொய் சொல்லலை. நானும் மாசமாக இருக்கேன்னு நம்புனேன். நானும் ஏமாந்து போய் தான் அத்தை நிற்கிறேன். எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருந்ததுன்னு கோயிலுக்கு கூட போகக்கூடாதா? அப்படி நான் தப்பு பண்ண இருந்தேன்னா நான் மன்னிப்பு கேட்குறேன். நீங்களும் உங்கள் பையன் மாதிரியே என்னை புரிஞ்சுக்காம பேசுறீங்களே அத்தை. நான் எங்கேயும் போகலை, இங்கேயே இருக்கேன், போதுமா அத்தை அப்படின்னு அழுதுகிட்டே ரூமுக்கு போக இங்கே கதிர் சொல்கிறாங்க, அம்மா என்னம்மா அண்ணிக்கிட்ட எப்படி பேசுறீங்க? எப்படி அண்ணன் வந்து ரொம்ப மனசு வேதனையோடு இருக்காரோ அதே மாதிரி அதை விட அதிகமாக தங்கமயில் அண்ணி மனசு வேதனைப்பட மாட்டாங்களா? மற்றவங்க கேட்குறாங்கன்றதுக்காக நம்ம அண்ணியை நீங்கள் ஏம்மா இப்படி பேசணும்? அண்ணி வீட்லேயே தான் இருக்கணுமா என்ன? வெளியில் வேலைக்கு போகலாம், கோயிலுக்கு போகலாம், அவங்க அம்மா அப்பாவை பார்க்க போகலாம். நீங்கள் இப்படி பேசுறதெல்லாம் ரொம்ப தப்புமான்னு சொல்லும்போது உடனே ராஜி சொல்கிறாங்க, இதை தான் நானும் மீனாக்காவும் உங்கள் அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தோம். எப்போ பார்த்தாலும் தங்கமயில் அக்காவை பார்த்தாலே அத்தை ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க, என்ன பேசுகிறோன்னே அத்தைக்கு தெரிய மாட்டேங்குது. அத்தை இப்படிலாம் நீங்கள் பேசாதீங்க, அவங்க இப்போ தானே அவங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, நினச்ச மாதிரி எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் பேசுகிற பேச்சால் அவங்க அழுதுகிட்டே போனதை பார்த்தீங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, இந்த வீட்டில் நான் என்ன பேசினாலும் தப்பாக தான் தெரியுது, என்ன யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்கல்ல. அந்த அரசியால் தலை குனிஞ்சு நின்றுருக்கேன். சொந்தக்காரங்க எல்லாரும் அந்த பேச்சு பேசிட்டு போனாங்க. இப்போ இந்த தங்கமயிலாலையும் இங்கே அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் கேள்வி கேட்குறாங்க. நான் தானே எல்லாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது, அப்புறம் எனக்கு தானே கோவம் வரும் அப்படின்னு பேசிட்டு அங்கே தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க கோமதி. இங்கே முத்துவேல் தன்னுடைய சொந்தக்காரர்கிட்ட பேசுகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம குமாரை பற்றியும் வந்து அவங்க கிட்ட புரிய வைக்கிறாங்க. குமார் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தப்பு பண்ணிட்டான், அதனால பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க பிரச்சனை செஞ்சு இப்போதான் அந்த பிரச்சனையிலேருந்து குமார் வெளியில் வந்திருக்கான். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு குமாருக்கு பொண்ணு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் பொண்ணை நாங்கள் ரொம்ப நல்லா பார்த்துப்போம். எந்த ஒரு எதையும் நாங்கள் எதிர்பார்க்கல. உங்கள் பொண்ணை நீங்கள் அனுப்பி வச்சாலே குமார் நல்லா பார்த்துப்பான். எங்கள் வீட்டில் இல்லாத வசதியே கிடையாது. எங்களை நம்பி நீங்கள் பொண்ணு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்தவங்களும் இங்கே வந்து முத்துவேல் சொன்னதை கேட்டுட்டு நாங்கள் வீட்டில் எல்லார்கிட்டையும் பேசிட்டு ஒரு நல்ல முடிவாக சொல்கிறோம் அப்படின்னு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு வந்த முத்துவேலும் சக்திவேலை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நீ சொன்ன மாதிரியே நம்ம தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களை கூப்பிட்டு குமாரை பற்றி சொல்லி கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்ய எல்லாத்தையும் நானும் செஞ்சுட்டு தான் இருக்கேன், நீ கவலைப்படாமல் இருன்னு சொல்ல எனக்கு தெரியும்னே. எனக்கு என் பையன் மேலேயும் என் மேலேயும் உங்களுக்கு எம்புட்டு அக்கறை இருக்குன்னு எனக்கு எல்லாம் தெரியும். இங்கே வந்து சீக்கிரமாகவே குமாருக்கு கல்யாண ஏற்பாடு செஞ்சால் அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ராஜியும் மீனாவும் பாண்டியன் கிட்ட பேசுகிறாங்க. அரசியோட வாழ்க்கை நமக்கு முக்கியம், அதுக்கு அரசி கண்டிப்பாக படிக்கணும்.
அரசியும் என்ன மாதிரி படிப்பெல்லாம் முடிச்சிட்டா அவள் விருப்பப்பட்ட வேலைக்கு போகலாம் மாமா, பாவம் அரசி தனியாகவே இருக்கா, ரூம்லேயே இருந்துட்டு இருக்கான்னு சொல்ல, அங்கே வந்த கோமதியும் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அந்த குமார் வேற வெளியில வந்துட்டான், அவனால் மறுபடியும் பிரச்சனை வந்தா நம்ம குடும்பத்தால் அதெல்லாம் தாங்கிக்க முடியாது, நான் சொல்கிறத கேளுங்க, யாரையும் இந்த வீட்டில் நம்ப முடியலங்க, இந்த தங்கமயில் என்னடானா மாசமா இருக்கேன்னு இப்படி வந்து ஏமாத்திட்டா, இந்த அரசி என்னடானா படிக்க அனுப்புன அவ தேவையில்லாத பிரச்சனையை செஞ்சுட்டு வந்துட்டா, இனி யாரையும் நான் நம்புறதா இல்லைங்க, நீங்கள் இவங்க பேச்செல்லாம் கேட்காதீங்க. மீனா, ராஜி, உங்களுக்கு என்ன வேற எதுவும் வேலை இல்லையா? ராஜி, நீ படிக்கணும்னு நினச்சதுக்கு காரணம் நீ இந்த வீட்டோட மருமகளாக இருந்த, உனக்கு கதிர் சப்போர்ட்டாக இருந்தான். நீ யார்கிட்டையும் பணத்துக்காக நிற்கக்கூடாதுன்றதுக்காக கதிர் தன்னுடைய படிப்பை பற்றி யோசிக்காம பார்ட் டைம் வேலைக்கெல்லாம் போனான். உனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாரும் இருந்தாங்க, உன் மேலே நாங்கள் நம்பிக்கை வச்சுருந்தோம், அந்த நம்பிக்கை அரசி மேலே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அது கூட நீ பாண்டியனும், கோமதி இப்படி நீ பேசலாமா? இதெல்லாம் அரசி கேட்டால் எவ்வளோ மனசு வேதனைப்படுவா. நம்ம அரசி தப்பே பண்ணியிருந்தாலும் அப்புறம் உண்மையை சொல்லி நம்மளை நம்பி இந்த வீட்டுக்கு திரும்பி வந்தால அதெல்லாம் போதாதா? என் பொண்ணு எந்த தப்பும் செய்ய மாட்டான்னு எனக்கு தெரியும், அரசியை கண்டிப்பாக நான் படிக்க வைப்பேன். நீ என்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்க? மற்றவங்களுக்காக நம்ம வாழலை, நம்ம சந்தோஷமா வாழ்றத மற்றவங்க பார்க்கணுமா? அப்போ நடந்ததெல்லாம் மறந்துட்டு அரசி கண்டிப்பாக படித்து முன்னேறணும், அப்போதான் அரசியோட வாழ்க்கை நல்லா இருக்கும். எத்தனை நாள் தான் அரசி இப்படி வீட்லேயே அமைதியாக உட்காந்துட்டு இருக்க முடியும்? எனக்கு கடைக்கு வந்து உதவி செய்யணும்னு சொன்னாலும் அரசி வரமாட்டேங்கிறா, அதுக்கு காரணம் நீ தான் கோமதி. போதும் போதும், இனி யாரை பார்த்தும் நம்ம யோசிக்க வேண்டாம், எதையும் யோசிக்க வேண்டாம். இங்கே மீனாவும் ராஜியும் சொன்னது சரிதான், நானே கூப்பிட்டு போய் என் பொண்ணு அரசியை மறுபடியும் படிக்க வைப்பேன். நீ எல்லாம் அரசிக்கிட்ட இதை பற்றி பேசாத கோமதி, எனக்கு அரசியோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம்னு அரசியை படிக்க வைக்கிறதுக்காக ரொம்ப சந்தோஷமா பாண்டியன் ஒத்துக்கிறாரு. இதெல்லாம் அரசிக்கு தெரிஞ்ச உடனே இங்கே மீனாக்கும் ராஜிக்கும் நன்றி சொல்கிறாங்க. கோமதிக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்கல. அதனால அரசிக்கிட்ட உங்க அப்பா கிட்ட நான் படிக்கலன்னு சொல்லிட்டு வீட்லயே இரு, நான் இருக்கேன்ல, உன்னை நல்லா பாத்துக்கிறேன். அதை விட்டுட்டு உங்க அப்பா பேச்சை கேட்டு படிக்க போறேன்னு சொல்லி மறுபடியும் எந்த பிரச்சனையும் வீட்டுக்கு கொண்டு வந்துடாதடி, உன் மேலெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல. அம்மா நீ என்னை நம்பலனாலும் பரவாயில்ல, அப்பா நம்பிக்கை வச்சார்ல அதுதாம்மா எனக்கு முக்கியம். அப்பாவே என்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்வாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்பாவோட நம்பிக்கையை நான் நல்லா காப்பாற்றுவேம்மா, இனி நான் எந்த தப்பும் செய்யவே மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது பாண்டியன் அடுத்த நாள் இங்கே அரசியை கூப்பிட்டு போய் அதே மாதிரி காலேஜில் சேர்த்து விடுறாரு. இன்னும் நீ நிறைய படிக்கணுமா, பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும், உனக்கு பிடிச்ச வேலைக்கு நீ போகணும். எப்படி ராஜி நான் வேண்டான்னு சொன்னாலும் முயற்சி செஞ்சு தான் தனக்கு பிடிச்ச வேலையை செய்வேன்னு அவளா வந்து படித்து முன்னேறணும்னு நினச்சால அந்த எண்ணம் உனக்கும் வரணும், புரியுதுல்ல அப்படின்னு சொல்லி காலேஜில் சேர்த்து விடுறாரு அரசியை. பாண்டியன் ரொம்பவே சந்தோஷமா வீட்டில் உள்ள எல்லாருக்கும் அரசி காலேஜில் சேர்ந்தனால ஸ்வீட்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பார்த்த கோமதி சொல்கிறாங்க, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த அரசியால் நம்ம எவ்வளவோ கஷ்டத்தை ப பார்த்துட்டோம், மறுபடியும் ஒரு நல்ல வரனா பார்த்து அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு நினச்சா இப்படி காலேஜில் சேர்த்து விட்டுருக்கீங்க, இதெல்லாம் வீண் செலவு தானேங்க, அந்த பணம் இருந்தால் நம்ம கல்யாண ஏற்பாடுக்கு கொஞ்சம் பிரயோஜனமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அரசி படித்து வேலைக்கு போனால் அவள் கல்யாணத்துக்கு தேவையானதை அவளே சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு எண்ணம் அவளுக்கு வரும். அவ்வளோ பணத்தையும் அவள் சம்பாதிப்பா. இப்போ நானாக அரசிக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அவளுக்கு நம்பிக்கை கொடுத்து அவளை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும். அதை நான் செஞ்சுட்டேன். இனி அரசியோட வாழ்க்கையை அவள் பார்த்துப்பா. நீ ஒன்றும் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அரசி மறுபடியும் காலேஜுக்கு போகிறத பார்த்து எனக்கு எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? கண்டிப்பாக அரசி முன்னேறுவா, பெரிய வேலைக்கு போவா, என்னை தலை நிமிர வைப்பான்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். நீ என்னடானா என்னென்னமோ பேசிட்டு இருக்க கோமதி, இப்படியெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்ல கோமதி அங்கேருந்து போறாங்க. இது எல்லாமே சக்திவேலுக்கு தெரிய வருது. மறுபடியும் அந்த அரசியை காலேஜுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறானா இந்த பாண்டியன். மறுபடியும் அரசி வீட்டை விட்டு வெளியில வரமாட்டான்னு நினைச்சா இம்புட்டு சீக்கிரமாவே படிக்க ஆரம்பிச்சிட்டாளா, பெரிய வேலைக்கெல்லாம் போய் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா, அப்புறம் எங்களெல்லாம் அந்த அரசி மட்டும் இல்லை பாண்டியன் வீட்டில் யாரும் மதிக்க மாட்டாங்களே. அதுக்குள்ளே என் பையனுக்கு சீக்கிரமாவே கல்யாண ஏற்பாடை செய்யணும். பாண்டியன் முன்னாடி இங்கே குமாருக்கு நான் நினச்ச மாதிரி நல்ல வசதியான ஒரு வரனா பார்த்து கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும். நம்ம வீட்டுக்கு வரப்போகிற மருமகளாக இருக்கட்டும், இங்கே குமாருன்னு ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்து இந்த பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருமே பொறாமப்படணும். அப்படி இந்த கல்யாணத்தை நல்ல ஆடம்பரமாக என்னால் எவ்வளோ முடியுமோ நல்ல செலவு செஞ்சு கல்யாணத்தை வந்து செஞ்சு வைக்கணும் என் பையனுக்கு அப்படின்னு யோசிக்கிறாரு. அங்கே முத்துவேல் ஏற்கனவே பேசின சொந்தக்காரங்க முத்துவேலுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கள் வீட்டில் பேசினோம், உங்களை பற்றி புரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணத்துக்கு எல்லாரும் சம்மதம் சொல்லிட்டாங்கன்னு சொன்னதை கேட்டுட்டு அப்போ நாங்கள் பொண்ணு பார்க்க வரலாமான்னு கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே இங்கே முத்துவேலுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ இங்கே சக்தி நினச்ச மாதிரியே இங்கே ஒரு நல்ல வரனும் அமைஞ்சிருக்கு. நம்ம குமாருக்கும் பொண்ணை பிடிச்சிருச்சுன்னா அப்புறம் உடனே கல்யாண ஏற்பாடை செஞ்சிட வேண்டியதான். எம்புட்டு செலவானாலும் பரவாயில்ல, குமாருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுக்கணும், அதை பார்த்து என் தம்பி சக்தி சந்தோஷப்படணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடனே இந்த விஷயத்த முத்துவேல் வீட்டில் வந்து சொல்கிறாரு. எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்க, ஏன் குமார் எப்போ பார்த்தாலும் அமைதியாக இருக்க, நீ சந்தோஷமாக இருக்க வேண்டாமான்னு கேட்க, இல்லை பெரியப்பா நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணே ஏனே கூப்பிட்டீங்கன்னு கேட்க, நான் சொன்னேன்ல பொண்ணு வீட்டில் உள்ளவங்க ஃபோன் பண்ணாங்க, பொண்ணு பார்க்க வர சொல்லிட்டாங்க, நாளைக்கே நம்ம குமாரை கூப்பிட்டுட்டு அங்கே கிளம்பி போவோம், குமாரும் பொண்ணை பார்த்த மாதிரி இருக்கும், அப்புறம் எல்லாரும் பேசி நல்லபடியாக வந்து கல்யாண ஏற்பாடை செய்ய வேண்டிதான் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே குமாருக்கு அவ்வளோ கோவம் வருது. யாரை கேட்டு எனக்கு இப்போ கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறதுக்கு பொண்ணு வீட்டிலலாம் பேசி வச்சுருக்காங்க, பொண்ணு பார்க்க போகணுன்னு சொல்கிறாங்க, என் மனசில் அரசி மட்டும்தான் இருக்கா, அரசியை இத்தனை நாள் புரிஞ்சிக்காமல் இருந்தது என்னுடைய தப்புன்னு ஒவ்வொரு நாளும் என் ரூம்குள்ளே போகும்போதெல்லாம் அரசி ஞாபகத்தை அரசியை நினச்சி அரசி ஞாபகத்திலேயே நான் வந்து என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கேன். இவங்க என்னடானா எனக்கு பொண்ணு பார்க்குறாங்களா, எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. உடனே அப்பத்தாவும், என்ன குமாரு எல்லாரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்க, நீ மட்டும் அமைதியா இருக்கேன்னு கேட்க, இல்லை அப்பத்தா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, இல்லை உன் மனசுல என்ன இருக்குன்னு நீ சொல்லு, அப்பதானே உன்னுடைய பெரியப்பாக்கும் உன் அப்பாவுக்கும் புரிய வரும், நீ வந்து இந்த கல்யாணத்தை செஞ்சுக்க ஒத்துக்கிறல்ல அப்படின்னு கேட்க, இல்லை அப்பத்தா, நான் எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது உடனே மாரியும், என்ன நினச்சிட்டு இருக்க குமாரு, நீ ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் உனக்காக இப்படி பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம். நீ ஏன் வேண்டான்னு சொல்கிற? ஏற்கனவே உனக்கு நிறைய பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பொண்ணு பார்க்க வாங்கன்னு அவங்க கூப்பிட்டதே பெருசு தான். நீயே வேண்டான்னு சொன்னா எப்படி? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும்னா நாங்கள் என்ன வேணாலும் செய்ய காத்துட்ருக்கோன்னு சொல்ல, அப்பனா எனக்காக அரசியை போய் பொண்ணு கேளுங்க, வேற யாரும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாது. என் மனசுல அரசி மட்டும்தான் இருக்கா. அரசி இந்த வீட்டில் இருக்கும்போது அரசியோட அருமை பெருமை எனக்கு தெரியல. ஆனால் என்னைக்கு அரசி நான் வேண்டான்னு சொல்லிட்டு என்னை அவமானப்படுத்திட்டு இங்கேருந்து கிளம்பி போனாலோ அன்னையிலேருந்து அரசியோட ஞாபகமாகவே இருக்கேன். ஏன் அரசி என்னை திட்டிருக்கலாம், அவமானப்படுத்திருக்கலாம், தலகுனிய வச்சிருக்கலாம், அரசியும் நானும் சந்தோஷமாக வாழாமல் இருந்திருக்கலாம், இந்த வீட்டுக்கு அரசி பொய் சொல்லி மருமகளாக கூட வந்திருக்கலாம். ஆனால் இப்போ நான் அரசியோட அருமை பெருமையை புரிஞ்சுக்கிட்டேன். அரசியை நான் உண்மையாகவே விரும்பியிருக்கேன். அது தெரியாமல் என் அப்பாவோட பேச்சை கேட்டு நான் இப்படியெல்லாம் செஞ்சது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டேன் பெரியப்பா. எனக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கவும் வேண்டாம், வேற யாரும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரவும் வேண்டாம், யாரையும் என்னால் ஏற்றுக்கவும் முடியாது அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனே சக்திவேல் ரொம்ப கோவமா இங்கே குமார பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க? அந்த பாண்டியன் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சிருந்தும் அவங்கள நம்ம அவமானப்படுத்தணும்னு நினச்சி நீயும் வந்து க ரொம்பவே அனுபவிச்சிட்ட. நாங்களும் தலை குனிஞ்சு நின்னோம் அந்த அரசியால். அதெல்லாம் யோசிச்சு பார்க்காம அரசி உனக்கு மனைவியா வரணுமா? அரசியை நீ விரும்புறியா? என்னைக்குமே அரசி இந்த வீட்டுக்கு வரவே முடியாது. அரசியை நீ கல்யாணம் பண்ணிக்கவும் முடியாது. எனக்கு தெரியும் குமாரு, ராஜிக்கிட்ட நீ நின்று பேசிட்டு இருக்கும் போதே நினச்சேன் நீ மனசு மாறிட்டேன்னு. அதனால தான் உனக்கு சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடை செய்யணும்னு அண்ணங்கிட்ட நானே உன் கல்யாண விஷயத்தை பற்றி பேசினேன். இப்போ புரியுது எதுக்காக ராஜி கிட்ட அவ்வளோ நேரம் நின்று பேசினேன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நீ மனசு மாறினாலும் நான் மனசு மாற மாட்டேன். அந்த பாண்டியனை என் சம்மந்தியா என்னைக்கும் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. என் அண்ணன் வேணும்னா போனா போதுன்னு ராஜிக்காக மனசு மாறலாம், ராஜிக்காக பாண்டியனை சம்மந்தியா ஏற்றுக்கலாம். ஆனால் நான் எதுக்காக மனசு மாறணும்? அப்படி ஒரு சம்மந்தமே எனக்கு தேவையில்லை. நான் சொல்கிறத மட்டும்தான் நீ கேட்கணும்னு சொல்ல, அப்பா போதும்பா, இத்தனை நாள் நீங்கள் பேசிகிட்டு இருந்தீங்க, நான் கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் இது என்னுடைய வாழ்க்கை, என் வாழ்க்கையை எப்படி வாழணும்னு நான் தான்ப்பா முடிவெடுக்கணும். நீங்கள் சொன்னதெல்லாம் கேட்டு எம்புட்டு பெரிய தப்பு பண்ணி நான் அவமானப்பட்டு நின்னேன். மறுபடியும் நான் உங்கள் பேச்சை கேட்கணுமா? முடியவே முடியாது. அரசி தான் என் மனைவி. என்னைக்கா இருந்தாலும் அரசி மனசு மாறுவா, என்னை புரிஞ்சுப்பா. நான் மனசு மாறிட்டேன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னை தேடி வருவா. அரசியை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன். அது மட்டும் இல்லை பெரியப்பா, என்னை தப்பாக நினைக்காதீங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிக்காம கூட இருக்கலாம். ராஜி என் தங்கச்சி. அவள் தப்பே செஞ்சிருந்தாலும் ஒரு அண்ணனாக இருந்து அவளுக்கு நான் வந்து உதவி செஞ்சுருக்கணும், துணையாக நின்றுருக்கணும். ஆனால் என் அப்பா கூட சேர்ந்து நான் எதையுமே செய்யலை.
ராஜி அந்த வீட்டுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க. எனக்கு இந்த சொத்து வேண்டாம், பணம் வேண்டாம், எதுவுமே வேண்டாம். நான் அரசி கூட சந்தோஷமாக வாழணும். அதே மாதிரி என் தங்கச்சி ராஜிக்கு நீங்கள் எனக்கு தரேன்னு சொல்கிற அந்த சொத்தை அப்படியே ராஜிக்கும் கதிருக்கும் கொடுங்க. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும். நான் கூட கேள்விப்பட்டேன், உங்கள் மருமகன் கதிர் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு பணம் இல்லாமல் கஷ்டப்படுறதெல்லாம் என் ஃப்ரெண்டு மூலமாக நான் ஃபோனில் தெரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் பேசாமல் ராஜிக்கும் கதிருக்கும் உதவி செய்யுங்க. நீங்கள் சேர்த்து வச்சிருக்க பணம், நகை எல்லாத்தையும் ராஜிக்கு கொடுங்க. ஏன் அதெல்லாம் வாங்க ராஜிக்கு உரிமை இல்லையா என்ன? நான் தப்பு செஞ்சப்ப என்ன எங்கள் அப்பா மன்னிச்சு ஏற்றுக்கிட்டாருன்னா ராஜியை நீங்களும் ஏற்றுக்கணும். ராஜிக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையும் நீங்களும் நீங்களும் செய்யணும் பெரியப்பா அப்படின்னு மனசு மாறின குமார் இப்படி பேசுறதெல்லாம் கேட்டுட்டு சக்திவேலுக்கு அவ்வளோ கோவம் வருது, பேரதிர்ச்சியாகவும் இருக்குது. என்ன இந்த குமார் இப்படி பேசிகிட்டு இருக்கான்? எல்லா சொத்தும் என் பையன் குமாருக்கு மட்டும்தான் வரணும்னு நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தா மனசு மாறின குமார் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். இதெல்லாம் எங்கள் அண்ணன் வந்து உடனே ஏற்றுக்கிட்டு சொத்து எல்லாத்தையும் அந்த ராஜிக்கு தந்துடக்கூடாதே அப்படின்னு குமார் பேசின பேச்சால ரொம்பவே பேரதிர்ச்சியோடு இருக்க அப்பத்தாவும் வடிவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. குமார் நீயா பேசுறேன்னு கேட்க, ஆமாம் அப்பத்தா நான் தான் பேசுகிறேன். நான் ராஜிக்கிட்ட பேசினேன். என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு ராஜி நினைக்கிறா. நான் திருந்தி நல்ல பிஸ்னஸ் செய்யணும், நான் பெரிய ஆள் ஆகணும்னு என் தங்கச்சி ராஜி நினைக்கிறா. என்னை எல்லாரும் மன்னிச்சு மன்னிச்சதுக்கு அப்புறமா நான் மட்டும் ஏன் ராஜியை மன்னிக்காம இன்னும் கோவமாகவே இருக்கணும்? நான் செஞ்ச தப்புக்கெல்லாம் நான் பாண்டியன்கிட்டையும் ராஜிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கேன். என் வாழ்க்கையில் அரசி வரதுக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். ஆனால் எனக்குன்னு கல்யாணம் நடந்தால் அரசி கூட தான். நீங்கள் யாரை பார்த்தாலும் நான் கல்யாணம் பண்ணவும் மாட்டேன், நீங்கள் சொல்கிறத நான் கேட்கவும் மாட்டேன் அப்படின்னு சக்திவேலை பார்த்து ரொம்ப கோவமாக பேச, என்ன குமார் இப்படிலாம் பேசுகிறேன்னு கேட்க, போதும்பா, என் வாழ்க்கையில் இம்பிட்டு பிரச்சனை வந்ததுக்கு காரணமே நீங்கள் தான். உங்கள் பேச்சை கேட்க போய் தான் நான் வந்து போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன். இனி அப்படிலாம் இருக்க முடியாது. நான் எப்பயும் போல் இங்கே ராஜிக்கிட்ட பேச தான் செய்வேன். எனக்கு இந்த வீட்டில் எவ்வளோ உரிமை இருக்கோ அதே உரிமை ராஜிக்கும் இருக்குது. எனக்கு இந்த சொத்து கூட வேண்டாம், இந்த பணமும் வேண்டாம், எல்லாத்தையும் ராஜிக்கே கொடுங்க அப்படின்னு மனசு மாறின குமார் இப்படி பாண்டியன் வீட்டில் உள்ள ராஜி அரசி எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி சக்தி வேலை வெளுத்து வாங்குறாரு. இது இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்காத முத்துவேலும் அப்பத்தாவும் பேரதிர்ச்சியோடு இருக்க வடிவு இதெல்லாம் கேட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி இங்கே முத்துவேலும், நீ கவலைப்படாத குமாரு, உங்கள் அப்பா சக்திவேல் மனசு மாறாமல் இருக்கலாம், ஆனால் நீ திருந்தி மனசு மாறிட்ட, செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்ட, உன் வாழ்க்கையில் இனி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்ல, ஆமாண்ணே, ஏன்னா சொத்து எல்லாத்தையும் ராஜிக்கே கொடுங்கன்னு என் பையனே மனசு மாறி சொன்னதுக்கப்புறமா இனி குமார் வாழ்க்கையில் நல்லதாக தான் நடக்கும்னு எனக்கு தெரியும். இப்படியே என் பையன் குமாரை ஏமாத்திடலான்னு மட்டும் நினைக்காதீங்கன்னு சொல்லும்போது இங்கே வந்து சக்திவேலுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே குமார் எப்பயுமே சக்திவேலுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற குமார் இங்கே முத்துவேல் முன்னாடி சக்திவேலை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறாரு. நீங்கள் என் அப்பான்றதுனால தான் நான் பொறுமையாக இருக்கேன். இனி நீங்கள் போடுற திட்டத்துக்கெல்லாம் நான் எதுவுமே உங்களுக்காக உதவி செய்ய முடியாது. அதே மாதிரி பாண்டியன் வீட்டில் உள்ளவங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. இனி பெரியப்பா என்ன சொல்கிறாரோ அதை தான் நான் கேட்பேன். அது மட்டும் இல்லை, என் வாழ்க்கையை பற்றி அப்பா நீங்கள் யோசிக்க வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக, என்ன இந்த குமார் இப்படி மாறிட்டான், என் அண்ணன் என் அம்மான்னு எல்லாரும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டு போகிறானே அப்படின்னு குமார் பேசின பேச்சால் ரொம்பவே கோவத்தில் இருக்கிறாரு சக்திவேல்.